Hi friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா ஆரோக்கியமான முளைக்கட்டின பயிரில் நம்ம புலாவ் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு மஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு போல் பச்சை பயிர் எடுத்து இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு காட் பாக்ஸில் இது எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முளைக்கட்டி வந்திருக்கும். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு நம்ம புலாவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸை ஒரு 3 தண்ணி கழுவிட்டு இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்து இஞ்சி பூண்டு விழுது, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் வதங்கினதும் பொடிகள் சேர்த்துடலாம். இது வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, உப்பு, அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு இது கூட நம்ம முளைக்கட்டை வச்சுருந்த பயிரில் ஒரு 2 கப்பு போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாஸ்மதி ரைஸும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 1.5 கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்ல உதிரி உதிரியான நல்ல ஆரோக்கியமான டேஸ்டியான புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.